الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له جل عن الشبيه والمثيل والكفء والند والنظير. وأشهد أن محمدا عبده ورسوله وصفيه وخليله وخيرته من خلقه وأمينه على وحيه، أرسله ربه رحمة للعالمين وحجة على العباد أجمعين. فهدى الله تعالى به من الضلالة وبصر به من الجهالة وكثر به بعد القلة وأغنى به بعد الأيلة ولم به بعد الشتات وأمن به بعد الخوف. وصلوات الله وسلامه عليه وعلى آله الطيبين وأصحابه الغر الميامين، ما اتصلت عين بنظر ووعت أذن بخبر وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فمعاشركم الله الكرام، أوصيكم وإياي أولا بتقوى الله، فإن التقوى تنجيكم من عذاب النار، ومن يتق الله يجعل له مخرجا ويرزقه من حيث لا يحتسب، ومن يتوكل على الله فهو حسبه، إن الله بالغ أمره قد جعل الله لكل شيء قدرا. قال الله تعالى: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا، وكما صدق الله العلي العظيم. وبالسند المتصل مني إلى الإمام الحافظ الحجة ريحانة الفقهاء أمير المؤمنين في الحديث أبي عبد الله محمد بن إسماعيل بن إبراهيم بن مغيرة بن بردزبة الجعفي البخاري اليماني رحمه الله أنه قال: حدثنا آدم بن أبي إياس قال حدثنا شعبة بن حجاج العتقي عن قتادة بن دعامة السدوسي عن أنس بن مالك رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளரும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே அனைத்து புகழும் உரித்தாகட்டும். சாந்தி மதமேந்தி வந்த சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் சர்தார் ஆலம் தாஜுல் மதீனா ரஹ்மத்துல்லில் ஆலமீன் இமாமுல் அம்பியா எம் உயிரிலும் உயிரான உயிரிலும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் இந்த தீன் பிற்காலத்திலே வாடிய மலராக இருக்கக்கூடாது, வாடாத மலராக இருக்க வேண்டும் என்பதற்காக உயிர் தியாகங்கள் இரத்த தியாகங்கள் செய்த சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள், இந்த உலகிலே வாழ்ந்த வாழுகின்ற வாழப்போகின்ற அத்தனை முஸ்லிமான முஃமினான ஆண்கள் பெண்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதாக.
புனிதமிக்க ஜும்மாவுடைய நாளிலே இஅ்திகாஃபுடைய நியத்தில் வந்து அமர்ந்திருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய வாழ்க்கையில் எந்த நல்ல விடயங்களை எடுத்து நடக்கும்படி கூறியிருக்கிறானோ அவற்றை முடியுமான அளவு எடுத்து நடக்கும்படியும், எவற்றை விட்டு விலகி ஒதுங்கி தவிர்த்திருக்குமாறு கூறியிருக்கிறானோ அவற்றை விட்டு முற்றுமுழுதாக தவிர்த்து கொள்ளுமாறும் முதலில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் தக்வாவை கொண்டு நல்லுபதேசம் செய்கிறேன், ஞாபகம் ஊட்டிக் கொள்கிறேன். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்திலே கோடிக்கணக்கான படைப்புகளை படைத்து இதில் மனிதர்களை சிறந்த படைப்பாக ஆக்கியிருக்கிறான். இந்த மனிதர்களிலும் கலிமா சொன்ன முஸ்லிம்களை அல்லாஹ் ஒரு படி உயர்த்தி சிறப்பாக ஆக்கியிருக்கிறான். இந்த முஸ்லிம்களை விட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனை முழுமையாக நம்பிய முஃமின்களை சிறப்பாக்கி இருக்கிறான். இந்த எல்லா முஃமின்களை விட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்திற்கு அனுப்பப்பட்ட 1,24,000 நபிமார்கள். இப்னு ஹிப்பானுடைய ரிவாயத் வருகிறது, இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ஃபத்ஹுல் பாரியிலே கொண்டு வருகிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திற்கு 1,24,000 நபிமார்களை அனுப்பினார். இந்த முஃமின்களை விட அந்த 1,24,000 நபிமார்களை அல்லாஹ் சிறப்பித்திருக்கிறார். அந்த 1,24,000 நபிமார்களை விட 313 ரசூல்மார்களை அல்லாஹ் சிறப்பித்திருக்கிறார். இந்த 313 ரசூல்மார்களை விட குர்ஆனிலே கூறப்பட்ட 25 நபிமார்களை அல்லாஹ் கண்ணியப்படுத்தியிருக்கிறான், சிறப்பித்திருக்கிறான். இந்த 25 நபிமார்களை விட உலுல் அஸ்ம், உறுதிமிக்க நபிமார்கள் என்று சொல்லப்படக்கூடிய ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம், ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம், ஹஜ்ரத் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த 5 பேர்களை அல்லாஹ் சிறப்பாக்கி இருக்கிறான். இந்த உலுல் அஸ்ம் நபிமார்களை விட எம்முயிரிலும் உயிரான உயிரிலும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் கண்ணியப்படுத்தியிருக்கிறான். முழு உலகத்தாரை விட சிறப்பாலும் மதிப்பாலும் கண்ணியத்தாலும் உயர்ந்தவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியமானவர்களே, அவர்கள் பிறந்த மகத்தான இந்த மாதத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். கண்ணியமானவர்களே, உலகத்தில் ஒரு மனிதரை நாம் பின்பற்றுவதாக இருந்தால், ஃபாலோ பண்றதாக இருந்தால், ரோல் மாடலாக எடுத்துக்கொள்வதாக இருந்தால், உலமாக்கள் கூறுகிறார்கள் 4 குவாலிஃபிகேஷன் இருக்கணும். 4 விடயங்கள் இருந்தால்தான் அவரை நாம் பின்பற்ற முடியும், அவரை நேசிக்க முடியும், அவர் மீது நாம் காதல் கொள்ள முடியும். முதலாவது அல் கராபத், நெருக்கம், உறவினராக இருக்க வேண்டும். நாம் யாரை நேசிக்கிறோமோ முதலாவது குவாலிஃபிகேஷன் என்ன, அவர் உறவினராக இருக்கணும். சொந்த தாயை நேசிக்கிறோம், தந்தை, பிள்ளைகள், மனைவி, சகோதர சகோதரிகள், மாமா, சாச்சா போன்றவர்களுடன் ஒரு அலாதியான அன்பை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கிறான். உறவு முறை என்பதினால் அவர்களுடைய நேசம் எம்முடைய உள்ளத்திலே இருக்கிறது. இது இயற்கையான ஒரு அன்பு.
இரண்டாவது குவாலிஃபிகேஷன் அல் இஹ்சான், உபகாரம். கஷ்டத்தில் இருக்கும் பொழுது, கடனிலே அல்லது வேற ஏதாவது ஒரு பிரச்சனையில் இருக்கும் பொழுது இன்னொருவர் வந்து இந்த முழு பிரச்சனையும் தீர்த்து வைக்கிறார் அல்லது எல்லா கடன் சுமைகளையும் அவர் பொறுப்பில் எடுக்கிறார் என்று சொன்னால் மௌத்து வரைக்கும் இந்த மனிதன் அவரை மறக்க மாட்டார். உபகாரம் செய்ததின் காரணமாக அன்பு உண்டாகுது, இரக்கம் பாசம் உண்டாகுது. இது இரண்டாவது குவாலிஃபிகேஷன். மூன்றாவது அல் கமால், அதாவது டேலண்ட் என்று சொல்லுவோம். டேலண்ட், ஒருவருடைய அந்த திறமையை பார்த்து நேசிக்கக்கூடிய ஒரு கூட்டமே உலகத்தில் இருக்கிறது. விளையாட்டு வீரர்களாக இருக்கலாம் அல்லது வேறு விதத்திலே திறமையை உபயோகிப்பதற்கு பின்னால் கோடிக்கணக்கான ரசிகர் பட்டாளம் இருப்பதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். என்ன காரணம்? அவரை நேசிப்பதற்கு ஒரே காரணம் அவரிடத்தில் இருக்கக்கூடிய டேலண்ட், திறமை தான். நாலாவது குவாலிஃபிகேஷன் அல் ஜமால், அழகு. உலகத்துல அதிகமான அன்பு காதல் உருவாகிறதே இந்த நாலாவது குவாலிஃபிகேஷன்ல தான். அழகின் மூலமாகவும் அன்பு நேசம் உருவாகுது கண்ணியமானவர்களே. ஆனால் ஒரு மனிதன்ட்ட இந்த நாளுமே இருக்குது என்று பார்த்தால் இருக்கவே முடியாது. இந்த நாலு குவாலிஃபிகேஷனும் ஒரு மனிதத்தில் இருக்கும் என்று சொன்னால் மிகவும் அரிது கண்ணியமானவர்களே. ஒருத்தட்ட அழகு இருந்தால் அவர்கிட்ட திறமை இருக்காது, திறமை இருந்தால் உபகாரம் செய்யக்கூடிய தன்மை இருக்காது. கூடினால் இரண்டு அல்லது மூன்று தன்மைகள் ஒரு மனிதனிடத்தில் இருக்க முடியும். ஆனால் நான்கு தன்மைகளும் பூர்த்தியாக எந்த ஒரு மனிதனிடத்திலும் இருக்க முடியாது. இதற்கு பின்னாலும் அப்படி யாரும் வர முடியாது கண்ணியமானவர்களே. ஆனால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்ட நாளிலிருந்து கியாமத் வரைக்கும் இந்த நான்கு குவாலிஃபிகேஷன்கள், இந்த நான்கு தன்மைகளும் பூர்த்தியாக கொடுக்கப்பட்ட ஒரே மாமனிதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும் தான் கண்ணியமானவர்களே. நான்கையும் எடுத்து நோக்கினால் நபி அவர்களிடத்திலே எந்த ஒரு குறையையும் காண முடியாது. முதலாவது அல் கராபத், அல் கராபத் நெருக்கம். நபி அவர்கள் எமக்கு எப்படி உறவு முறை என்று பார்த்தால் சூரத்துல் அஹ்ஸாபிலே அல்லாஹ் கூறுகிறான், அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். நபி அவர்கள் இருக்கிறார்களே, அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம், முஃமின்களுக்கு அவர்களுடைய உயிரை விட மிகவும் நெருக்கமானவர்கள், மிகவும் சிறப்பானவர்கள், மிகவும் ஏற்றமானவர்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். கண்ணியமானவர்களே, தன்னுடைய உயிர் எவ்வளவு முக்கியம். இந்த உயிரை விட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பது நம் மீது வாஜிபாக்கி இருக்கிறான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அடுத்த வார்த்தையில் அல்லாஹ் கூறுகிறான், வ அஸ்வாஜுஹு உம்மஹாத்துஹும். நபி அவர்களுடைய அந்த பரிசுத்தமான மனைவிமார்கள் முஃமின்களுடைய தாய்மார்கள். அதாவது உலகத்தில் தன்னுடைய தாயை திருமணம் முடிப்பது எப்படி பகிரங்க ஹராமோ, பெரும் பாவமோ, இதே போலத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு நபி அவர்களுடைய மனைவிமார்களை திருமணம் முடிப்பதும் ஹராம். என்ன காரணம்? தாயுடைய ஸ்தானம். தாயை திருமணம் முடிப்பது கூடாதோ, இதே போல் நபி அவர்களுடைய மனைவிமார்களை திருமணம் முடிப்பதும் கூடாது தான். தாயுடைய ஸ்தானம், அவர்கள் தாயுடைய ஸ்தானம் என்றால் நபி அவர்கள் யார் கண்ணியமானவர்களே? தந்தையுடைய ஸ்தானம். இப்னு மாஜாவுடைய ரிவாயத் வருகிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்திலே கூறினார்கள், இன்னமா அனலக்கும், நான் உங்களுக்கு யார் தெரியுமா? மிஸ்லுல் வாலிதி லிவலதிஹி, தன்னுடைய பிள்ளைக்கு தகப்பனை போல என்றார்கள். நபியவர்கள் நமக்கு தந்தையுடைய ஸ்தானம். கண்ணியமானவர்களே, உறவு முறை சரியாகுதா இல்லையா? முதலாவது குவாலிபிகேஷன் 100க்கு 100 நிறைவேறிவிட்டது, எல்லாம் பூர்த்தியாகிவிட்டது. நபி அவர்கள் நமக்கு தந்தையுடைய ஸ்தானம். ஹுவ அபுன் லக்கும், நசாயுடைய ரிவாயத் வருகிறது, நபி அவர்கள் உங்களுக்கு தந்தையை போல என்றும் கூறப்பட்டிருக்கிறது. கண்ணியமானவர்களே, இரண்டாவது குவாலிபிகேஷன் இஹ்சான், உபகாரம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு என்ன உபகாரம் செய்யல? எச்சி துப்புவதிலிருந்து, குழந்தைக்கு பேர் வைப்பதிலிருந்து, வியாபாரம் எப்படி செய்ய வேண்டும் என்பதிலிருந்து, குடும்பத்துடன் எப்படி நடக்க வேண்டும் என்பதிலிருந்து, தந்தையாக இருந்தால் தன்னுடைய பிள்ளைகளோடு, கணவனாக இருந்தால் தன் மனைவியோடு, பிள்ளைகளாக இருந்தால் தந்தையோடு எவ்வாறு நடக்க வேண்டும் என்பதையும் தெல்ல தெளிவாக விளக்கியவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எதை சகோதரர்களே நபி அவர்கள் விட்டு வைக்கல. உலகத்துடைய வாழ்க்கையில் நிம்மதி வேண்டுமா? நபி அவர்களுடைய வழிமுறையை பாருங்கள். நிம்மதி, சந்தோஷம், ராகத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான். குடும்பத்துல பிரச்சனையா? நபி அவர்களுடைய வாழ்க்கையை பாருங்கள் கண்ணியமானவர்களே. உலக வாழ்க்கை மட்டுமல்ல, இந்த உலக வாழ்க்கைக்கு பின்னால், மரணத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வாழ்க்கை, அந்த வாழ்க்கையில் ஈடேற்றம் எப்படி பெற வேண்டும் என்பதையும் சொல்லிவிட்டு சென்றவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதை விட மிகப்பெரிய உபகாரம் என்ன செய்ய வேண்டியிருக்கிறது? சுவர்க்கம் செல்லும் வரை நேர் பாதையை காட்டியவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவர்களை போல ஒரு மனிதன் வர முடியுமா? சிறப்பால் வர முடியுமா? கண்ணியமானவர்களே, உம்மத்தோடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இரக்கம் எவ்வளவு! அல்லாஹு அக்பர். ஏராளமான ஹதீஸ்கள், ஏராளமான வரலாறுகளை உலமாக்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். படித்து பாருங்கள். உண்மையான மனிதரை நேசிக்க வேண்டுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான்.
உம்மத்தோட எவ்வளவு இரக்கம் கண்ணியமானவர்களே! இந்த உலகத்தில் மட்டுமல்ல, கியாமத்துடைய நாளிலே ஒவ்வொரு நபிமார்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாமாக இருக்கலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாமாக இருக்கலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், அத்துணை நபிமார்களும் அந்த மஹ்ஷருடைய மைதானத்திலே தன்னைத்தானே அல்லாஹ்விடத்திலே முறையிட்டுக் கொள்வார்கள். நப்சி நப்சி, என்னுடைய ஆத்மாவே, ஏந்த நிலைமை என்னாகுமோ தெரியாது என்று ஒவ்வொரு நபிமார்களும் தன்னைத்தானே அழைத்துக் கொள்வார்கள். அந்த மஹ்ஷருடைய மைதானத்திலே ஒரே சப்தம் மட்டும் தான் கேட்கும். அனைத்து ஒட்டுமொத்த மனித சமுதாயத்துடைய சப்தம் ஒன்று தான், ஒரே வார்த்தை தான், ஒரே சொல் தான். என்ன? நப்சி நப்சி நப்சி, என்னுடைய ஆத்மாவே, என்னுடைய நிலைமை என்னாகுமோ தெரியாது. இந்த வார்த்தை மட்டும் தான் அந்த மஹ்ஷருடைய மைதானத்திலே ஒலித்துக் கொண்டிருக்கும். கண்ணியமானவர்களே, ஒரு கவிஞர் படிக்கிறாரு, யௌம யதுஉ ஆதமு வ அம்பியா நப்சி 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 நப்சியா. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உட்பட அனைத்து நபிமார்களும் அழைக்கக்கூடிய அந்த நாளை கொஞ்சம் ஞாபகப்படுத்தி பாருங்கள். என்னுடைய ஆத்மாவே, நப்சி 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 என்று தான் கூவிக்கொண்டிருப்பார்கள், சத்தமிட்டுக் கொண்டிருப்பார்கள். அந்த வார்த்தை தான் முழு மஹ்ஷரிலும் எதிரொலித்துக் கொண்டிருக்கும். ஆனால் கண்ணியமானவர்களே, இந்த வார்த்தைகளுக்கு மத்தியிலிருந்து தூரத்தில் ஓரத்தில் வேறொரு வித்தியாசமான ஒரு வார்த்தை, ஒரு சொல் வரும். கண்ணியமானவர்களே, இந்த வார்த்தையை பார்த்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தலையை தூக்கி பார்ப்பார்கள், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தலையை தூக்கி பார்ப்பார்கள். எந்த வார்த்தை? வித்தியாசமான ஒரு சப்தம் வருகிறது. وَيَوْمَ يَدْعُو خَيْرُ خَلْقِ اللَّهِ يَا أُمَّتِي يَا أُمَّتِي يَا أُمَّتِي. மனித குலத்தில் மிகவும் சிறப்பானவர் அழைக்கக்கூடிய அந்த நாளை ஞாபகப்படுத்தி பாருங்கள். எல்லாருமே நப்சி நப்சி என்று சொல்லக்கூடிய நேரத்திலே தூரத்திலிருந்து உம்மதி உம்மதி உம்மதி, என்னுடைய உம்மத்தே, என்னுடைய உம்மத்துடைய நிலைமை என்னாகுமோ என்று ஒரு குரல் எதிரொலிக்கும். பார்த்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்திலே தன்னுடைய உம்மத்துக்காக வேண்டி மன்றாடி கொண்டிருப்பார்கள். அல்லாஹ் அக்பர். இதைவிட வேறு என்ன சகோதரர்கள் இருக்க வேண்டும்? பின்பற்ற தகுதி யார்? நபி அவர்களை விட யார் இருக்கிறார்கள்? சிறப்பாலும் நபி அவர்களை விட யாரும், நபி அவர்களை போல் சிறப்பாலும் இந்த உலகத்திலே யாரும் வரவில்லை. ஏராளமான சிறப்புகள் இருக்கின்றன. கண்ணியமானவர்களே, ஒரே ஒரு சிறப்பை இந்த இடத்திலே நான் ஞாபகப்படுத்துகிறேன். யாராவது வந்து உங்களிடத்திலே உங்களோட வாப்பட பேர் என்னன்னு கேட்டா வாப்பட பேரை நாங்கள் சொல்லுவோம்.
வாப்பாட வாப்பாட பேர் என்னன்னு கேட்டா அப்பாட பேரை நாங்க சொல்லுவோம். அவர வாப்பாட பேர் என்னன்னு கேட்டா சிலர் சொல்லுவோம், சிலருக்கு தெரியாது. அவர் அப்பாட பேர், அவர் அப்பாட பேர், கிட்டத்தட்ட 5 தலைமுறைகள். 5வது தலைமுறை அப்பா பாட்டனுடைய பேர் என்னன்னு கேட்டா எங்கள் அதிகமானவர்களுக்கு தெரியாது. சிலருக்கு தெரிந்திருக்கும். ஆனால் 10 தலைமுறைகளை யாருக்காவது சொல்ல முடியுமா? என்னுடைய வாப்பா இவரு, இவர வாப்பா இவரு, இவர தந்தை இவரு என்று சொன்னால் யாருக்கும் முடியாது கண்ணியமானவர்களே. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரம்பரையை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வரை அல்லாஹ் பாதுகாத்து வைத்திருக்கிறார். 82 பேருடைய பேர் சங்கிலி தொடராக செல்கிறது. நபி அவர்களுடைய தந்தை இவர், இவருடைய தந்தை இவர், இவருடைய தந்தை இவர் என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வரை செல்கிறது. கண்ணியமானவர்களே, எவ்வளவு சிறப்பு! அல்லாஹ் நபி அவருடைய பரம்பரை எப்படி பாதுகாத்து வைத்திருக்கிறான். இமாம் இப்னு ஹிஷாம் சீராவிலே குறிப்பிடுகிறார்கள், முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின் அப்துல்லாஹ் பின் அப்துல் முத்தலிப் பின் ஹாஷிம் பின் அப்தி மனாஃப் பின் குசை பின் கிலாப் பின் முர்ரா பின் கஅப் பின் லுஐ பின் காலிப் பின் ஃபிஹ்ர் பின் மாலிக் பின் நபர் பின் கினானா பின் ஹுசைமா பின் முத்ரிகா பின் இல்யாஸ் பின் முதர் பின் நிசார் பின் மஅத் பின் அத்னான் பின் உதத் பின் ஹமைசா பின் சலாவான் பின் அவுஸ் பின் பவுஸ் பின் கிம்வால் பின் உபை பின் அவ்வாம் பின் நாஷித் பின் ஹஸா பின் பல்தாஸ் பின் யத்லாஸ் பின் தாபிக் பின் ஜாஹிம் பின் நாஹிஷ் பின் மாஹி பின் அயப் பின் அபுகர் பின் உபைத் பின் துஆ பின் ஹம்தான் பின் சன்பர் பின் யத்ரிபி பின் யஹ்சன் பின் யல்ஹன் பின் அர்அவா பின் அயத் பின் தைஷான் பின் ஐசர் பின் அஃப்னாத் பின் ஐஹாம் பின் முக்சிர் பின் ஜாரிஹ் பின் நாஹிஸ் பின் ஜாரிஹ் பின் சமி பின் மசி பின் அவ்வா பின் அர்ராம் பின் கைதார் பின் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் பின் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பின் ஆசர் பின் நாஹூர் பின் சாரூ பின் ராஊ பின் ஃபாலஹ் பின் ஆபிர் பின் ஷாலஹ் பின் அர்ஃபக்ஷத் பின் சாம் பின் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் பின் லாமக் பின் மதோஷலஹ் பின் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் பின் யர்த் பின் மஹ்லாயில் பின் கைனான் பின் உனூஷ் பின் ஷீஸ் பின் ஆதம் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் அக்பர். நபி அவருடைய பரம்பரை அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வரை பாதுகாத்திருக்கிறான் என்றால் எப்படியாப்பட்ட மகான் கண்ணியமானவர்களை பின்பற்றுவதற்கு, நாம் ஃபாலோ பண்ணுவதற்கு தகுதியானவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். யாராவது ஒருத்தர் யூடியூபாக இருக்கலாம், 1 மில்லியன் சப்ஸ்கிரைபை எடுத்தால் அவர் எவ்வளவு பெருமைப்படுகிறார். பேஸ்புக்காக இருக்கலாம், மில்லியன் கணக்கில் ஃபாலோவர்ஸை தன் வசப்படுத்தினால் எவ்வளவு கண்ணியம் அவருக்கு, எத்தனை அவார்டுகள் அவருக்கு கிடைக்கிறது. ஆனால் இந்த உலகத்திலே 3.5 பில்லியன் ரசிகர் பட்டாளத்தை கொண்டவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நெருங்க முடியுமா? ஒரு மில்லியனுக்கு இவ்வளவு சிறப்பு கொண்டாட்டம் என்றால் 3500 மில்லியன் ஃபாலோவர்ஸை வைத்திருக்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கூடிக்கொண்டு தான் போகிறது கண்ணியமானவர்களே. முகம் தெரியாத ஒருவருக்கு முழு உலகத்திலும் ரசிகர் பட்டாளம் இருக்கும் என்று சொன்னால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் கண்ணியமானவர்களே. எவ்வளவு சிறப்பானவர்கள். இரண்டாவது குவாலிஃபிகேஷன் நபி அவர்கள் பூர்த்தி. மூன்றாவது திறமை, டேலண்ட். நபி அவர்களை விட திறமையில் பூர்த்தியானவர்கள் யாரும் இல்லை. திறமையை பல விதத்திலே வகைப்படுத்தலாம். இபாதத்தை எடுத்துக்கொண்டால் நபி அவர்கள் பூர்த்தியானவர்கள். சொல்வதற்கு இடம் கொடுக்காது, நேரம் குறைவாக இருப்பதன் காரணமாக நான் சுருக்கமாக சொல்லிவிட்டு செல்கிறேன். நபி அவர்கள் இபாதத்தில் பூர்த்தியானவர்கள், அறிவில் பூர்த்தியானவர்கள், அஹ்லாக்கில் பூர்த்தியானவர்கள், வீரத்தில் பூர்த்தியானவர்கள். எந்த துறையிலே நோக்கினாலும் நபி அவர்கள் பூர்த்தியானவர்கள். கண்ணியமானவர்களே, இபாதத்தை எடுத்துக்கொண்டால் நபி அவர்கள் இரவிலே நின்று வணங்குவார்கள். இமாம் பூசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் புர்தாவிலே அழகாக ஒரு கவிதையை படிக்கிறார்கள். வனந்து சுன்னதமன் அஹ்ய ஸலாம இலா அனிஷ்தகத் கதமாஹு துர்ரமி வரமி. நபி அவர்கள் அந்த வணங்கக்கூடிய இபாதத்தை பார்த்து தங்களுடைய கால் பாதமே நபி அவர்களிடத்திலே முறையிடுகிறது. துர்ரமி உரமி, யா ரசூலல்லாஹ், நீங்கள் நின்று வணங்கியதின் காரணமாக என் பாதம் வீங்கிருச்சு நாயகமே, அதனால போதும் யா ரசூலல்லாஹ் என்று தன்னுடைய பாதமே நபி அவர்களிடத்தில் முறையிடுவதாக வர்ணிச்சு கூறுகிறார். அது மட்டுமல்ல, அறிவால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொடக்கம் கடைசி மனிதர் வரக்கூடிய அனைத்து மனிதர்களுடைய அறிவும் கொடுக்கப்பட்டவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். 1400 வருடங்களுக்கு முன்னால் ஒட்டக காலத்திலே, விஞ்ஞானத்துடைய வாசம் இல்லாத காலத்திலே, பிக் பேங் தியரி, மகாவெடிப்பு கோட்பாட்டை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசியிருக்கிறார்கள். மோட்டார் சைக்கிள், நீர் சுழற்சியை பற்றி பேசியிருக்கிறார்கள். எக்ஸ்பென்ஷன் ஆஃப் the universe, இந்த பிரபஞ்சத்துடைய விரிவாக்கத்தை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசியிருக்கிறார்கள். இத்தற்காலத்திலே கண்டுபிடிக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, இப்படியாப்பட்ட அறிவாக இருக்கும். சுப்ஹானல்லாஹ். வைத்தியத்துறை வேண்டுமா? புவியியலை பற்றி வேண்டுமா? வாழ்வியலை பற்றி வேண்டுமா? திறந்து பாருங்கள் ஹதீஸ்களை. எத்தனை ஹதீஸ்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். வைத்திய உலகமே வியக்கும் அளவுக்கு அற்புதமான மருத்துவ குறிப்பை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அதனால் இந்த விடயத்திலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பூர்த்தியானவர்கள். அஹ்லாக், நற்குணத்தை எடுத்துக்கொண்டால் கண்ணியமானவர்கள், இது தனி தலைப்பு. ஒரே ஒரு விடயத்தை மட்டும் கூறுகிறேன். அல்லாஹ் குர்ஆனிலே நபி அவர்களுடைய குணத்தை பற்றி கூறுகிறான். இன்னக லஅலா குலுக்கின் அதீம், நிச்சயமாக நீங்கள் மகத்தான நற்குணத்தின் மீது இருக்கிறீர்கள். உலமாக்கள் இருக்கிறார்கள், கேட்டு பாருங்கள். அலா என்ற வார்த்தை பலாகா என்ற பலாகாவிலே இஸ்திஅலா உயர்வுக்காக வேண்டி பாவிக்கப்படும் அலா என்ற வார்த்தை அல்லாஹ் இந்த இடத்திலே பாவிக்கிறான். நற்குணத்தின் மீது இருக்கிறீர்கள். சரியான கருத்து என்னவென்றால், நாயகமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நற்குணமே உங்களுக்கு கீழே தான் இருக்கிறது, உங்களுக்கு மேல் நற்குணத்துக்கு மேல் தான் நீங்கள் இருக்கிறீர்கள். நற்குணத்துக்கு கூட உங்ககிட்ட வரையலாது, நற்குண அஹ்லாக்குக்கு கூட உங்களோட போட்டி போட இயலாது நாயகமே என்று அல்லாஹ் இந்த ஆயத்திலே உணர்த்துகிறார் என்றால் எப்படியாப்பட்ட அஹ்லாக்காக இருக்கலாம். ஷமாயிலை திறந்து பாருங்கள் கண்ணியமானவர்களே, அஹ்லாக்கை பற்றி எத்தனை ஹதீஸ்கள் வருகிறது. ஃபத்ஹ் மக்காவிலே, மக்காவுடைய வெற்றி ஹிஜ்ரி 8 நடக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குணத்தை பார்த்து அந்த சந்தர்ப்பத்தில் 2000 பேர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். இப்படியாப்பட்ட அஹ்லாக்காக இருக்கும். மூன்றாவது திறமை, இதை எடுத்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பூர்த்தியானவர்கள். நான்காவது குவாலிஃபிகேஷன் அழகு. கண்ணியமானவர்களே, அழகு என்ற அந்த பிரிவை எடுத்துக்கொண்டால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அழகு அல்லாஹு அக்பர். ஜாபிர் இப்னு சமுரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், ரஅய்து ரசூலல்லாஹ், ஷமாயிலே வருகிறது, ரஅய்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ லைலத்தின் இத்ஹியானின், பௌர்ணமி இரவிலே நபி அவர்களை நான் என் கண்களால் பார்த்தேன். ஃபலஹு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றி சொல்கிறார்கள், ஃபீ லைலத்தின் இத்ஹியா வ அலைஹி ஹுல்லத்துன் ஹம்ரா, இரண்டு ஜோடி உடுப்புகள் செட் ஆடைகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அணிந்திருக்கிறார்கள். சோப்பு நிறத்தில் அல்லது வெள்ளை நிறத்தில் சிவப்பு நிற கோடு போடப்பட்ட ஆடைகள். சொல்கிறார்கள், வஜஅல்து அன்துரு இலைஹி வ இலல் கமர், நபி அவர்களை பார்க்கிறேன், பௌர்ணமி நிலவை பார்க்கிறேன், நபி அவர்களை பார்க்கிறேன், பௌர்ணமி நிலவை பார்க்கிறேன். ஃபலஹுவ இந்தி அஹ்ஸனு மினல் கமர், அந்த பௌர்ணமி நிலவை விட எனக்கு மிக அழகாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரிந்தார்கள். புகாரியுடைய ரிவாயத் வருகிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், மா ரஅய்து ஷைஅன் அஹ்ஸன மின் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட மிக அழகான எந்த ஒரு வஸ்துவையும் நான் கண்டது கிடையாது. ஷைஅன் இந்த நக்கிரா தஅதீமுக்காக வருகிறது. அதாவது அகரினை பூவாக இருக்கலாம், ஏதாவது பூவாக இருக்கலாம், வீடுகளாக இருக்கலாம், அல்லது கிளியாக இருக்கலாம். உலகத்தில் எதெல்லாம் அழகான பொருட்கள் இருக்கிறதோ இவை அனைத்தையும் விட நபி அவர்கள் தான் எனக்கு மிக அழகானவர்களாக இருந்தார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார். அனஸ் ரலியல்லாஹு ரிவாயத் புகாரியிலே வருகிறது. அனஸ் ரலியல்லாஹு சொல்றார்கள், மா மசஸ்து ஹஸ்ஸன் வலா தீபாஜன் கான அல்யன மின் கஃபின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி அவர்களுடைய இந்த கையை விட சொஃப்டான எந்த ஒரு பட்டையும் நான் தொட்டது கிடையாது. வலா ஷமம்து இத்ரன் கத் வலா மிஸ்கன் கான அத்யப மின் இர்கின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வியர்வையை விட வாசமான எந்த ஒரு அத்தரையோ கஸ்தூரியையோ நான் நுகர்ந்தது கிடையாது என்று கூறுகிறார்கள். ஷமாயில்ல வருகிறது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஃலஜ சனியதே, நபி அவர்களுடைய முன்பல் இடைவிட்டதாக இருக்கும், இரண்டு பற்களுக்கு மத்தியில் இடை இருக்கும். இதா தகல்லவ, நபி அவர்கள் பேச ஆரம்பித்தால் ருய கண்ணூர் யஹ்ருஜு மின் பைனி சனாயா, இரண்டு பற்களுக்கு இடையிலிருந்து ஒளி வீசிக் கொண்டிருக்கும் என்று வருகிறது. அல்லாஹ் அக்பர். எவ்வளவு அழகு கண்ணியமானவர்களே, விவரித்துக் கொண்டே செல்லலாம், நேரம் இடம் கொடுக்காது. ஆக நான்கு விடயத்திலும் பூர்த்தியானவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட உலகத்திலே பின்பற்றுவதற்கு யாரும் கிடையாது. இதற்கு முன்னாலும் வரவில்லை, இதற்கு பிறகும் வரவில்லை கண்ணியமானவர்களே. அதனால் அந்த நபி அவர்களுடைய உம்மத்தாக அல்லாஹ் எங்களை ஆக்கியிருக்கிறார். நாம் எவ்வளவு பெருமைப்பட வேண்டும். யாராவது ஒரு நடிகரை நாங்கள் பின்பற்றுகிறோம், அவர் நமக்கு என்ன செய்திருக்கிறார்? நான் அவரை எங்களை பார்த்ததும் கிடையாது. ஆனால் அவர் உடைய ஆடையை போல் நாம் அணிகிறோம், அவருடைய முடி ஸ்டைலை போல் நாங்கள் வெட்டுகிறோம், ஆனால் ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஆனால் நபி அவர்களை நாங்கள் பின்பற்ற வேண்டும். நபி அவர்கள் எங்களுக்கு என்ன செய்யவில்லை கண்ணியமானவர்களே? எங்களை நினைத்து அழுதிருக்கிறார்கள், எங்களை நினைத்து கவலைப்பட்டிருக்கிறார்கள், எங்களை சகோதரன் என்று சஹாபாக்களிடத்திலே சொல்லியிருக்கிறார்கள். கியாமத்துடைய நாளிலே எங்களுக்காக வேண்டி ஷஃபாஅத் செய்யக்கூடிய ஒரே மாமனிதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் தான் கண்ணியமானவர்களே. நபி அவர்களை விட வேறு யார் இருக்கிறார்? அதனால் நபி அவர்களை நாங்கள் முடிந்த அளவு பின்பற்றுவோம். பின்பற்றினால் உலகத்திலும் அல்லாஹ் நிம்மதியான வாழ்க்கையை தருவான், ஆகிராயிலும் அல்லாஹ் நிம்மதியான வாழ்க்கையை தருவான். உலகத்தில நபி அவர்களை நாம் நேசித்தால் அல்லாஹ் எங்களை நேசிக்கிறான், எங்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான். குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகிறான், குல், நபிய மக்களுக்கு சொல்லுங்க, இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ், அல்லாஹ்வை நீங்க விரும்பணுமா, அல்லாஹ்வை நீங்க விரும்பணுமா, ஃபத்தபிஊனி, என்னை பின்பற்றுங்கள். நபி அவர்களை பின்பற்றும்படி அல்லாஹ் கூறுகிறான். அப்படி நபி அவர்களை பின்பற்றினால் யுஹ்பிபுக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை நேசிப்பான். வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், உங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னிப்பான். ஆக கண்ணியமானவர்களை, முடியுமான அளவு நபி அவர்களுடைய சுன்னாக்களை அணுவணுவாக பின்பற்றுவதற்கு முயற்சி செய்வோம். செய்து பாருங்கள், நிச்சயமாக சத்தியமாக இந்த மிம்பரிலிருந்து நான் கூறுகிறேன், உலக வாழ்க்கையில் அல்லாஹ் நிம்மதி ஏற்படுத்துவான். ஆகவே நாம் நம் வாழ்வை அமைத்துக் கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. யா அல்லாஹ், செஞ்ச எல்லா பாவங்களையும் மன்னிச்சிரு யா அல்லாஹ், வணங்க தகுதியா நீ தாய் அல்லாஹ், நம்முடைய எல்லா ஹலாலான ஹாஜாத்தை நிறைவேற்றி தந்திரு யா அல்லாஹ், நபி அவர்களை பின்பற்றக்கூடிய அந்த மனிதர்களா எங்களை மாத்திரியா அல்லாஹ்.
நபி அவர்களை கண்டதில்லை அல்லாஹ், நபியுடைய வார்த்தையை நாங்கள் கேட்டதில்லை அல்லாஹ், 100க்கு 100 முழுமையாக நம்புகிறோம் யா அல்லாஹ். அந்த நபி அவர்களுடைய வாழ்க்கையை வாழ வச்சிரு யா அல்லாஹ். உலகத்தில் குறையில்லாத மாமனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யா அல்லாஹ். அல்லாஹ் அவர்களுடைய வாழ்க்கையை வாழ வச்சிரு யா அல்லாஹ். அந்த வாழ்க்கையில தான் உண்மையான வெற்றி இருக்குது யா அல்லாஹ், ராஹத் இருக்குது யா அல்லாஹ். அந்த வாழ்க்கையை வாழ வச்சிரு யா அல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட எல்லா கைர்களையும் நாங்களும் கேட்கிறோம் யா அல்லாஹ். எந்த ஷர்களை விட்டு பாதுகாத்தினாலோ அனைத்து ஷர்களை விட்டு எங்களையும் போற உம்மத்தையும் பாதுகாத்திரு யா அல்லாஹ். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.